ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அப்பளத்தை நாம் எப்போவும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்போம், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியாகவும் நம்ம இதை செய்யலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்பளத்தை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் இப்படி போட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது ரொம்ப ஹார்டாக இருக்கும் இந்த அப்பளம், கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற அப்பளத்தை மட்டும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். மற்றபடி வேறு மாதிரி மாடலில் இருக்கிறத நம்ம வேறு மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த அப்பளம் வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கிறதுனால இதை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சோம்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ தண்ணியிலேருந்து கொஞ்சம் நேரம் ஊறின அப்புறமா இதை வெளியே எடுக்கலாம். லைட்டாக வந்து இது சாஃப்டாக ஆகிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி லைட்டாக சாஃப்டான அப்புறமா இதில் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுக்கலாம். வெளியே வச்சுட்டு நான் ஏற்கனவே இங்கே கொஞ்சம் பீட்ரூட் பொரியல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், ஹெல்த்தியான ஏதாவது ஒரு பொருள் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த அப்பளத்து உள்ள இதை வந்து கொஞ்சமாக ஸ்டஃபிங் வந்து பண்ணிக்கலாம். இப்படி பொதுவாகவே நம்ம சாதம் சாப்பிடும்போது இந்த இந்த மாதிரி அப்பளமெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அது உள்ளே வந்து சாதம் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு பொரியல் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க அப்படியே வந்து கடித்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே வந்து டிப் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே பொரியலை நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து அடுப்பு மேலே ஏற்கனவே ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் கொஞ்சம் தண் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இந்த பீட்ரூட் ஸ்டப் பண்ண அப்பளத்தை எல்லாத்தையும் நம்ம அப்படியே எடுத்து இப்படி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்ட அப்புறமா இதை வெளியே எடுத்துட்டு அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு பீட்ரூட் அப்போ அந்த அப்பளமோடு சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது ஜல்லி கரண்டியில் எடுக்கலனால இந்த தோசை கரண்டிலால எடுக்கிறதுனால அப்படி வந்துடுது. நான் இதை பொறுமையாக எடுத்துக்கிறேன் ஒன்று ஒன்றா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே எடுத்தாச்சு. மறுபடியும் அதே போல் எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.